أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. صدق الله العظيم.
மாஷா அல்லாஹ். நம்ம சையது முகமது அலி அண்ணன் அவர்களுடைய அருமை பிள்ளை அவர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வரவேற்புரை உஸ்தாத் மௌலானா கனிமத்துல்லா மன்பஈ அவர்கள். எங்க தேடணுமா? கூகுளில் சர்ச் பண்ண.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஸ்லாயாங் மதரசா இமாம் கஸ்ஸாலி நடத்தும் மாபெரும் மீலாது பெருவிழாவிற்கு வருகை தந்துள்ள எங்களின் ஆசிரியர் பெருந்தகை சுன்னத் ஜமாத் பேரியக்கத்தின் தலைவர் தாஜுல் உலூம் அபு தலாயில் மௌலானா மௌலவி அஹாஃபில் எம் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் கிப்லா அவர்களை இந்த மதரசாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று வந்திருக்கின்ற கோலாலம்பூர் மஸ்ஜித் இந்தியாவினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல்லாமா எஸ் எஸ் அகமது ஹசரத் பாக்கவி அவர்களையும் எங்களுடைய மதரசாவின் சார்பாக வருக வருகவென அன்போடு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக எங்களுடைய அழைப்பை ஏற்று பினாங்கிலிருந்து வந்திருக்கின்ற ராத்திபத்து ஜலாலியா மஜ்லிஸின் மலேசிய தலைவர் எங்களுடைய மாமு மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி எஸ் ஹிம்யானுல்லா பாக்கவி ஹசரத் அவர்களையும் எங்களுடைய மதரசாவின் சார்பாக வருக வருகவென வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக எங்களுடைய அன்பு அழைப்பை ஏற்று சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து வந்திருக்கின்ற அனைத்து உலமா பெருமக்களையும் பெரியோர்கள், மதரசா மாணவர்கள், தாய்மார்கள் மற்றும் அனைவர்களையும் மதரசாவின் சார்பாக வருக வருகவென வரவேற்று எனது வரவேற்புரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வரவேற்பை நிகழ்த்திய உஸ்தாத் அவர்களை நான் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் சங்கைக்குரிய ஆலிம் பெருமக்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யக்கூடிய நிகழ்வு. பேச்சாளர்களும் உலமா பெருமக்களும் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டா கூப்பிட்டு வேகமாக.